அப்படியே கீழே இறக்க. நானு ராசா வாசு எல்லாம் சின்ன வயசுல இப்படிதான் தூண்டில் போட்டு மீன் பிடிப்போம். இல்லைன்னு வச்சுக்க, யார் வீட்லயாவது வேஸ்ட் எது இருந்துச்சுன்னா அதை அப்படியே நைஸா ஆட்டையை போட்டுட்டு வந்து மீனை பிடிச்சிட்டு மீனை மட்டும் எடுத்துட்டு அப்படியே அலசி கொண்டு போய் காய போட்டுருவோம். ராசா எங்க போனா பார்க்கவே முடியல.
அது அது அவன் அவன் வெளியே போயிருக்கான், வந்துருவான்.
சரி சரி, மீனை பாரு, ஒண்ணு கூட சிக்க மாட்டேங்குது. முதல்ல எல்லாம் அவ்வளோ மீன் வரும், இப்பெல்லாம் மீனே சிக்க மாட்டேங்குது. ஒருவேளை பக்கத்து ஊர்ல இது எதுவும் புடிச்சிடுறாங்களா என்னமோ தெரியல. என்ன நீ என்னையே பார்த்துட்டு இருக்க? கீழே பாரு, மீன் சிக்குதானே.
அதெல்லாம் இருக்கட்டும், உங்ககிட்ட ஒன்று பேசணும்.
என்கிட்டயா? என்கிட்ட என்ன பேசணும்?
இல்ல, என்ன தப்பா நினைச்சுக்க கூடாது.
நான் எதுக்கு உன்னை தப்பா நினைக்க போறேன்? என்னன்னு சொல்லு.
என்ன உங்களுக்கு பிடிக்குமா?
இது என்ன கேள்வி? எனக்கு பிடிக்குமே.
நான் அப்படி கேட்கல, நான் வேற விதமா கேட்கிறேன்.
என்ன கேக்குற? ஒண்ணு தெளிவா சொல்லு.
அது அது வந்து எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா? என்ன ஆச்சு, ஏன் விட்டுட்டீங்க?
சீதா, உனக்கு என்ன பைத்தியம் இது பிடிச்சிருச்சா? நான் யாரு? உன் அண்ணனோட ஃப்ரெண்டு. அப்படி இருக்கும்போது என்கிட்ட இந்த மாதிரி ஒரு கேள்வி கேக்குற?
நீங்க ஃப்ரெண்டு தான், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் எனக்கு சின்ன வயசுல இருந்தே உங்களை பிடிக்கும்.
இங்க பாரு, இதெல்லாம் இந்த வயசுல வர்றது சாதாரணம் தான். இதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத. இன்னும் ஒரு 2-3 வருஷம் போயிருச்சுன்னு வச்சுக்கோவே, என்னைய விட்டுட்டு வேற யாரையாவது உனக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் உங்க வீட்டுல பாக்குறவங்க பிடிக்கும். அப்படி வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொருத்தர் பிடிச்சுக்கிட்டு தான் இருக்குமே தவிர பிடிக்காம போகாது. அதனால இதெல்லாம் மறந்துட்டு நீ படிக்கிற வழியை பாரு. சும்மா கண்ட கண்டதெல்லாம் நினைச்சிட்டு இருக்காம.
இது நான் இப்ப எடுத்த முடிவில்ல. நான் சின்ன வயசுல இருந்தே எனக்கு உங்களை பிடிக்கும். ஆனா அதை நான் சொல்லதான் இல்ல.
பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காத, அரைஞ்சிருவ சொல்லிட்டேன்.
மகாவை மட்டும் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க. சின்ன வயசுல இருந்து நான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன், என்ன பிடிக்கலன்னு எப்படி சொல்றீங்க?
இங்க பாரு, அது வேற இது வேற. என்னதான் மகா வாழ்க்கை இப்படி ஆயிருச்சுன்னு எத்தனை நாள் நான் தூங்காம அழுதுட்டு இருக்கேன் தெரியுமா? இதுல நீ வேற இப்ப புதுசா ஆரம்பிச்சிட்டு இருக்கியா?
ஏங்க என்னோட மனசு மட்டும் புரியவே மாட்டேங்குது. நீங்க எப்படி வேதனைப்படுறீங்களோ அதே மாதிரி தானே உங்களை நினைச்சு நானும் வேதனைப்படுறேன்.
ஐயோ சீதா, நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுமா. நீ சின்ன பொண்ணு, உனக்கு வந்து இதெல்லாம் வந்து புரிய மாட்டேங்குது. ஏற்கனவே நான் மகா விஷயத்துல பண்ண தப்பு தான். அவங்க அப்பா திருதுப்புன்னு இப்படி ஒரு ஏழையா இருக்க குடும்பத்துல கட்டி வச்சு அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அந்த மாதிரி ஒரு நிலைமை உனக்கு வேண்டாம். அதை முதல்ல நீ ஞாபகம் வச்சுக்கோ, புரிஞ்சுக்கோ. அவ படுற கஷ்டம் நீ படக்கூடாதுமா, புரிஞ்சுக்கோ. தயவு செஞ்சு இந்த மாதிரி மட்டும் ஆசையை மனசுல வளர்த்துக்காத.
இங்க பாருங்க, இப்படி சொல்லாதீங்க. எப்பயுமே என் மனசு மாறாது.
சீதா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, இதெல்லாம் ஒத்து வராது. ஏன்னா ராசா எனக்கு ரொம்ப முக்கியம். இப்படி நான் ஒரு தப்பு பண்ணேன்னா ராசா என்னை நிஜமா வெறுத்துருவான். அதனால இதெல்லாம் வேண்டாமா, புரிஞ்சுக்கோ. எனக்கு என் நண்பன் தான் முக்கியம்.
என்னோட அன்பு மட்டும் ஏன் உங்களுக்கு புரியல?
சீதா, முதல்ல நல்லா படி, ஒரு நல்ல நிலைமைக்கு வா. அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பாத்துக்கலாம். அப்ப உன் மனசு மாறும். அதெல்லாம் விட்டுட்டு இப்ப போய் என்கிட்ட இப்படி இதெல்லாம் வேண்டாம்.
அப்ப நான் நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போனா கண்டிப்பா என்னை ஏத்துப்பீங்களா?
அதெல்லாம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். இப்ப எதை பத்தி யோசிக்காம உன் வேலையை மட்டும் பாரு.
சொல்லுங்க, அப்படி ஏதாவது இருந்தா என்னை ஏத்துப்பீங்களா?
முதல்ல நடத்தி காட்டு, அதுக்கப்புறம் மத்ததை பாத்துக்கலாம்.
2 வருஷத்துல நான் முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு இதே இடத்துல நான் உங்களுக்காக காத்துட்டு இருப்பேன். கண்டிப்பா நீங்க என்னை ஏத்துக்கணும்.
அதெல்லாம் நடக்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்ப நீங்க இப்படி சொல்ல முடியாது. இதே இடத்துல காத்துட்டு இருப்பேன்.
அப்பாடா, தண்ணி மட்டும் காஞ்சிருச்சுன்னா போதும், பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம். பாவம், நம்ம மட்டும் எப்படி உமா விட்டுட்டு சாப்பிட்றது? உமாவுக்கு ஒரு போனை போட்டு வர சொல்லுவோமா என்ன? சந்தோஷ், சந்தோஷ்.
என்னம்மா சாப்பாடு ஆயிடுச்சா? சாப்பிடுவோமா?
ஆ, சாப்பாடுலாம் ஆயிருச்சியா. உங்க அக்காவுக்கு ஒரு போனை போட்டு எல்லாத்தையும் வர சொல்லியா சாப்பிட்றதுக்கு.
அவங்களுக்கு சேர்த்து சமைச்சிட்டியாமா?
ஆ, எல்லாமே சேர்த்துதாயா சமைச்சேன். ஒரு வார்த்தை சொல்லு. அவளை விட்டுவிட்டு நம்ம மட்டும் சாப்பிட்டோம்னா அப்புறம் அவ ஏங்கி போயிடுவா. என்கிட்ட சொல்லவே இல்லை, நீங்க மட்டும் சாப்பிட்ருக்கீங்கன்னு வா.
ஆ சரிம்மா, இந்த போன் போடுறேன். ஏலேலோ ஐலசா, எகிரி தூக்கு ஐலசா, மிட்டாய் வாங்கலாம் ஐலசா. உமா, அந்த போன் எடுப்போ.
ஆ சரிங்க.
யாரு?
சந்தோஷ் தாங்க. சொல்லு சந்தோஷ்.
என்னக்கா என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்பதான்டா பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு வந்து உட்காரலான்னு வந்தேன். சொல்லு, என்ன விஷயம்? சாப்பிட்டீங்களா?
இல்லக்கா, இனிமேதான் சாப்பிடணும். வீட்டுல மீன் எடுத்தோம், குழம்பெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
என்னடா இந்த நேரத்துலயா? நீங்க சாப்பிடுங்களே.
ஏக்கா இன்னும் சாப்பிடல தானே, உங்களுக்கு சேர்த்து சமைச்சு வச்சிருச்சு அம்மா. கிளம்பி வாங்க.
என்னடா இது இந்த நேரத்துல போய் வா வான்னு இருக்க? சரி, உங்க மாமாட்ட கேட்டுட்டு என்னன்னு பார்த்து வாரேன்.
நீங்க வர வரைக்கும் நாங்க சாப்பிடாம தான் இருப்போம். சீக்கிரம் கிளம்பி வாங்க, வைக்கிறேன். என்னவா?
வீட்டுல மீன் எடுத்து ஆக்குனாங்களாமா, கிளம்பி வர சொல்றாங்க. அதான்.
என்ன வீடு மீனுன்னு என்னென்னமோ பேசுறாங்க, என்ன இதுன்னு தெரியலையே. சரி போய் என்னன்னு பாப்போம்.
அப்படியா, என்ன விசேஷமாமா?
மகாவோட தம்பி நிரஞ்சன் வாரேன்னு சொன்னான்னு சொன்னாங்க. அதனால எதுவும் சமைச்சிருப்பாங்க. அங்க வந்து சாப்பிட சொல்லி சொல்றாங்க. போயிட்டு வந்துருவோமாங்க.
சரி போயிட்டு வந்துருவோம், அதான் கூப்பிடுறாங்கல்ல.
ஏங்க வீட்டுல தக்காளி வணக்கி வச்சிருக்கேங்க, அப்புறம் வீணா போயிடும்.
எப்படியும் எங்க அம்மா வரலன்னு தானே சொல்லும், எங்க அம்மா சாப்பிடும். அதை வை, நம்ம கிளம்புவோம்.
டேய் என்னடா சொன்ன?
என்னவா?
ஏண்டா நீங்கெல்லாம் போய் மீன் குழம்பு திம்பிங்க, நான் மட்டும் இவ வச்ச உப்பு இல்லாத சப்பு இல்லாத அந்த தக்காளி திங்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா?
எப்படியும் நாங்க கூப்பிட்டா நீ வரமாட்டேன்னு சொல்லுவ, அப்புறம் எதுக்கு உன்னை கெஞ்சிக்கிட்டு? அதனாலதான் நீ சாப்பிடுவ, நாங்க அங்க போய் சாப்பிடுவோன்னு.
நீ எப்படா முடிவு பண்ணலாம்? நான் வருவேன், நான் வரமாட்டேன். நானும் வாரேன். இவ ஆக்கி போற சாப்பாடு தின்னு தின்னு நாக்கே செத்து போச்சு, அதனால போய் சாப்பிட்டு வருவோம்.
அதெல்லாம் இருக்கட்டும், இங்க நானும் அவரு என்ன பேசுறோன்னு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா?
ஆமா, இது 700 மைலுக்கு இருக்குது. இங்கிட்டு பேசுறது இங்கிட்டு கேக்குது. அப்படி கேட்காதாடி, என்னமோ ஒட்டு கேக்குறாங்களாம். இவங்க ஏதோ பணத்து விஷயத்தை பத்தி பேசுறாங்க, நான் ஒட்டு கேக்குறதுக்கு. மீன் குழம்பு திங்கிறதுக்கு என்னடி ஒட்டு கேக்குறது?
சை, இந்த ஒட்டு கேட்கிற புத்தி உங்களுக்கு என்னைக்குதான் விட்டு போகும்னே தெரியல.
அடி பொடி பொடி இவளே.
பாத்தீங்களா, உங்க அம்மாவுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? புள்ளையும் மருமகளும் ஏதோ பேசுவாங்களே அப்படின்ற ஒரு கூச்ச நாச்சம் கூட இல்லாம ஒட்டு நின்று கேக்குது, என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்கன்னு. இதெல்லாம் எங்கிட்டு தான் போய் சொல்றதுனே தெரியல. ஒரு கதை வாங்கி மாட்டுங்கன்னா ராத்திரி நேரத்துல அதுக்கு உடம்பு எதுவும் சரியில்லாம போச்சுன்னா கூப்பிடுற குரல் கேட்காது, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போகணும்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணிவிட்டீங்க. இப்போ ஒண்ணுமே பேசவும் முடியல, ஒண்ணும் முடியல.
சரி விடு விடு, மாத்திக்கலாம் விடு.
ஆமா, இத ஒண்ணு சொல்லிருங்க.
சரி, நமக்காக அங்க சாப்பிடாம காத்துக்கிட்டு இருப்பாங்க, போலாம்.
வந்துருச்சா?
இல்லத்த.
ஏன்னா அண்ணி முன்னாடியே சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க.
ஆமா, அம்மா வீட்டுக்கு வந்தோடனே ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறம் 8 மணிக்கெல்லாம் சாப்பாடு போட்டு கொடுத்துருவாங்க.
இந்த கொஞ்ச நேரம் சாப்பாடுலாம் ஆயிருச்சு. உங்க அண்ணி வாரேன்னு சொன்னா அவ தான் வந்துகிட்டு இருக்காங்களாமா. வந்தோடனே சாப்பாடு போட்டுறேன்.
அம்மா
வந்துட்டாங்களே, வாங்க மாப்பிள்ள வாமா. என்னம்மா அன்பு குட்டி தூங்கிட்டாளா?
ஆமாம்மா, வீட்டுலலாம் ஒரே ஆட்டம். நடந்து தூக்கிட்டு வந்தோம்ல, அதுல அப்படியே தூங்கிட்டா.
சாப்பாடு எதுவும் ஊட்டினியா?
7 மணிக்கு கொடுத்ததுதான்.
சரி, எந்திரிச்சா எதுவும் சூடு பண்ணி கொடுத்துக்கலாம். புள்ளைய கட்டில போடு, உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
அம்மா வந்திருக்கு, கூப்பிடு.
யாரு அத்தாச்சி வந்திருக்காங்களா?
ஆமா ஆமா.
ஏன் உள்ள வர வேண்டியதானே, ஏன் வெளியே நின்னுக்கிட்டு இருக்காங்க?
அவங்க நம்ம மாதிரி வீட்டுக்கெல்லாம் வந்தா அப்படிதான் கொஞ்சம் கௌரவமா இருப்பாங்க. நம்ம தான் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணும். போமா, போய் கூப்பிடுமா ஒரு வார்த்தை.
அத்தாச்சி ஏன் வெளியே நிக்கிறீங்க? வாங்க உள்ள வாங்க. சரி வாங்க, எல்லாம் கை கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், என்னால கீழே எல்லாம் உட்கார முடியாது. ஏதாவது டேபிள் எதுவும் எடுத்து போடுங்க, அதுல உட்காந்துக்கிறேன்.
இதுக்கெல்லாம் சோறு போடுறதே பெரிய விஷயம், டேபிள் வேற போடணுமா? இன்னும் வாயிலே நாலு போடணும்.
மாமா கம்மன் இருங்க மாமா.
ஏய், நான் சொன்னது கேட்டுருச்சா?
என் காதுல மட்டும்தான் விழுந்துச்சு, அவங்க காதுல விழுந்துச்சு அவ்வளவுதான். இன்னைக்கு ரணகலம் ஆயிடும். கம்மன் இருங்க மாமா.
அவ்வளவுதானே அத்தாச்சி, இந்த எடுத்து போடுறேன். ஐயா உங்க ரூம்ல அந்த டேபிள் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வாங்கய்யா. அதை போட்டு அத்தாச்சியை உட்கார வைப்போம்.
எடுத்துட்டு வாரேன்.
சம்மந்தி வீட்டுங்களுக்கெல்லாம் வந்தா நம்ம கொஞ்சம் கெத்தா இருக்கணும். இதுங்களுக்கு சரிசமமா நம்ம உட்காந்தோம்னா நம்மளையும் ஒரு எடை போட்டுருவாளுங்க. இப்படி இருந்தா தான் நமக்கு என்னைக்கு பயந்து அடங்கி உடங்கி இருப்பாளுங்க.
என்ன அத்தாச்சி நல்லா இருக்குங்களா?
என்ன இன்னும் கொஞ்சம் புளிய கரைச்சி ஊத்தி இருக்கலாம். ஏதோ புளிப்பு இல்லாம ஏதோ கார தள்ளி கொட்டின மாதிரி இருக்கு.
முழங்கால் வலி வருது அத்தாச்சி, அதனாலதான் புளிப்பு கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன்.
ஆமா, இவங்க அப்படியே குழம்பு வச்சு அப்படியே தள்ளிடுவாங்க. இவங்க அடுத்தவங்க குழம்ப குறை சொல்றாங்க.
ஏய் என்ன பேசிட்டு இருக்க, கம்முன்னு இரு.
ஏங்க உங்க அம்மா இம்புட்டு தூரம் சொல்றாங்களே, நீங்களே சொல்லுங்க, உங்க அம்மா வைக்கிற குழம்பு நல்லா இருக்குமா என்னன்னு?
ஏ உமா அமைதியா சாப்பிடுறீ.
ஏண்டாப்பா சொல்லு, நான் எம்புட்டு ருசியா குழம்பு வைப்பேன்னு.
ஏம்மா உண்மையை சொல்லவா பொய்ய சொல்லவாமா?
ஏண்டா உண்மையா சொல்லுடா.
ஏம்மா நீ வைக்கிறத குழம்புனே சொல்ல முடியாதுமா. லிட்டரு கணக்குல தண்ணிய ஊத்தி அது ஏதோ இதுல மாதிரி இருக்கும். அத 10 நாள் கழிச்சு சாப்பிடும் போதுதான் அது மீன் குழம்பு மாதிரியே இருக்குமா.
ஏண்டா மீன் குழம்புனா இன்னைக்கு வச்சா எப்ப ருசி தெரியும், நாளைக்கு வச்சாதான் அதனோட ருசி தெரியும். அதனால கொஞ்சம் தண்ணி உண்டனப்பா வச்சேன். அதுக்கு என்னமோ கல்நீர் தண்ணி மாதிரி சொல்ற.
ஏம்மா அது அப்படிதானம்மா இருக்கும். தண்ணினா நாளைக்கு சேர்த்து வைக்கலாம், நீ ஒரு மாசத்துக்கு சேர்த்து வைப்பியம்மா.
ஒரு குடம் தண்ணி எடுத்து ஊத்துனா அப்படித்தான் இருக்கும்.
ஏய் நீ வாய மூடுறி, நீ வாய மூடு. என்னமோ நீ வைக்கிறது மட்டும் நல்லா இருக்குன்ற மாதிரி பேசாத. நானே உன் குழம்பு சாப்பிட்டு தான் நாக்கு செத்து போய் கிடக்குறேன்.
கவலைப்படாதீங்க அத்தை, அடக்கம் பண்ணிடுவோம்.
சரி சரி சரிக்கு சரி பேசாதீங்க, சாப்பிடுங்க. மீன் குழம்பு அது இதுன்னு பேசிக்கிட்டு சாப்பிட்டு முள்ளோட முழுங்கிறாதீங்க, அப்புறம் தொண்டையில சிக்கிக்கும்.
புள்ளைய பெத்து வைனா தொல்லைய பெத்து விட்டுருக்கா. எனக்குன்னு வந்து வாச்சிருக்கு பாரு, மறு மவளா மறு மவ. இவ வீட்லயும் மதிச்சு சாப்பிடலான்னு வந்தா என்ன அசிங்கப்படுத்திக்கிட்டு திரியிறா. வீட்டு பக்கம் வாடி இருக்குது உனக்கு, அங்க வச்சு வைக்கிறேன் உனக்கு ஆப்பு.
வேலையெல்லாம் எப்படி போகுதுங்க தம்பி? பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லைங்க பாட்டி.
ஊருக்கெல்லாம் வரவே மாட்டேங்கிறீங்க. சின்ன பொண்ணு இருந்தா மட்டும்தான் அங்கிட்டு வர்றது, இல்லைன்னா வர்றது இல்ல, அப்படிதானே?
ஐயோ அப்படிலாம் இல்ல பாட்டி, வாரம் எங்க சின்ன பொண்ணை விட்டுட்டு எங்கிட்டும் போக முடியாதுல்ல.
ஆமா ஆமா, அதுவும் இருக்குது இல்ல, விட்டுட்டும் போக முடியாது, கூடயே இருக்கணும். சரி நல்லா பாத்துக்கோங்க. அவளுக்கு கோவப்படவோ எதுவுமே தெரியாது. நாங்க வீட்டுல இருக்க வரைக்கும் இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழுவா, எதையும் வாய் திறந்து கூட கேட்க மாட்டா.
நிரஞ்சனுக்கு ஃபோன் பண்ணியா என்ன சொன்னா? என்னத்தக்கா சொல்லுவான், மகா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்களாம், மகா வீட்டில் நல்லா பாத்துக்கிறாங்க, நல்லா பேசுறாங்க அப்படின்னு சொன்னாங்கக்கா. நீ ஃபோன் நம்பர் கொடுத்தோன்னே நானும் அந்த பையன்கிட்ட பேசினேன். காசு எது வேணுமா இருந்தா கேளுங்கப்பா நான் கொடுக்குறேன்னு. அதெல்லாம் வேண்டாங்க அப்படின்னு ஒரே முடிவா சொல்லிவிட்டான். ஆமாக்கா, நான் கூட நினைச்சேன் நல்ல பையனா இருக்குமோ என்னமோன்னு. பரவாயில்ல, குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் நல்லா பாத்துக்கிறாங்க. நான் கூட அங்கே போயிட்டு இருந்துட்டு தான் வந்தேன், நல்லா இருந்துச்சுக்கா. எப்படியோ நமக்கு செய்கிறாங்களோ இல்லையோ, அவங்க நல்லா இருந்தா அதுவே போதும். என்னதான் இருந்தாலும்க்கா இந்த மனுஷன் மட்டும் திருந்த போறதே இல்லக்கா. அந்த மாதிரி தாக்கா பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஒரு குடும்பத்துல ஒருத்தர் இப்படி இருந்தா ஒருத்தர் அப்படித்தான் இருப்பாங்க. அதனால இந்த ஆளையெல்லாம் மாத்தவே முடியாது. அதுக்குன்னு கடைஞ்செடுத்த கஞ்ச பிசினாரி கணக்காவாக்கா? அவங்க குடும்பத்துல அந்த ஆளு மட்டும்தான் எப்படி தப்பி வந்து பிறந்தானே தெரியல பாத்துக்க. அதாக்கா எனக்குமே ஆச்சரியமா இருக்கு. எப்படியோ நீ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டல, யாருக்கையும் எதிர்பார்க்காம நீ இருந்தீனா அதுவே போதும் கடைசி காலத்துக்கு. பிள்ளைக்கு என்ன படிக்க வைக்கணுமா அதான் நான் பாத்துக்கிறேன், நீ எதை பத்தி யோசிக்காத. இல்லக்கா, நானே என்னால முடிஞ்ச அளவுக்கு பண்ணணும்னு இருக்கேன்க்கா. நான் உன் முயற்சியை தடுக்கலடி, உனக்கு முடியாத பட்சத்துலனா நான் உனக்கு உதவி பண்றேன்னு சொல்றேன், சரியா? ஆ சரிக்கா. சரி வா, பாலை கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுப்போம். எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆ சரிக்கா.
நம்ம ஊர்ல கூட அடுத்த மாசம் திருவிழா போடுறாங்க. எப்படியாவது ஒண்ணு முயற்சி பண்ணி எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க, வராமலாம் இருக்காதீங்க.
ஆ வந்துடுறோங்க பாட்டி, வராம எப்படி, நம்ம வந்து களை கட்டிடுவோம்.
என்னம்மா பேராண்டி கூட ஒரே பேச்சா?
ஆமாமா, வாங்க உட்காருங்க.
இந்த பால் கொண்டு வந்தேன், எல்லாருக்கும் தூங்குறதுக்கு முன்னாடி கொடுக்கணும்ல, இந்தாங்க எடுத்துக்கங்க.
எடுத்துக்குவோமா.
மற்றவங்களாம் எங்க?
மத்தவங்க எல்லாம் சின்ன பொண்ணு கூட அங்க ரூம்ல பேசிக்கிட்டு இருக்காங்கம்மா.
ஓ சரி சரி, நான் அதை போய் கொடுத்துக்கிறேன், நீங்க எடுத்துக்கோங்க.
ஏன் சின்ன பொண்ணு, நாங்க வந்ததுனால தான் இப்படி சமைச்சாங்களா, இல்ல தினமுமே இப்படிதான் சமைச்சு சாப்பிடுவீங்களா?
அக்கா, நம்ம ஊர்ல தான் ஒரு கூட்டு வச்சோம்னா அதையே ஒரு நாள் முழுக்க வச்சுக்குவோம். ஆனா இங்கெல்லாம் அப்படி இல்லக்கா. ஒரு கூட்டு, ஒரு அவியல், ஒரு பொரியல், ரசம், சாம்பார், மோர், பாயாசம், அப்பளம், வடை அப்படின்னு தான் டெய்லியுமே.
ஐயோ, அப்ப இங்க சாப்பிடறதுக்கே தனியா சம்பாதிக்கணும் போல இருக்கே.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கக்கா.
எம்மாடி, மாமியாரு மாமனாரு எல்லாரும் நல்லா பாத்துக்கிறாங்க தானே? யாரும் உன்னை எதுவும் சொல்றது இல்லைல்ல?
இல்லம்மா, அவங்கெல்லாம் யாருமே என்னை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இருமா, உன் வீட்டில் எப்படி இருப்பியோ அந்த மாதிரி இரு, எங்களுக்காக நீ எதையும் மாத்திக்க வேணாம் அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, நீ எல்லாம் கொடுத்து வச்சவ. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னு உங்க பெரியம்மா காரி அங்க பொங்கிக்கிட்டு திரியிறா. அவளோட பொங்கல் என்னைக்குதான் விடியும்னு தெரியல.
ஏக்கா, ஏன் அப்படி சொல்றீங்க?
அட என்னம்மா, எப்ப பார்த்தாலும் முதலையாவது இஞ்சி தின்ன குரங்கு கணக்கா இருப்பா, இப்ப முழு இஞ்சியே முழுங்கின கணக்கா யார பார்த்தாலும் வல்லு வல்லுன்னு குலைக்கிறா. அதுலயும் உங்க அம்மாவை பார்த்தா இன்னும் அப்படியே ஜகஜோதியா இருக்கும் உங்க பெரியம்மா மூஞ்சி.
அவங்களுக்கு அப்பயே அப்படித்தான்.
என்னமோ போமா, நம்ம நல்லதுதான் நினைக்கிறோம். அவங்க நம்மளை பத்தி என்னத்த நினைச்சா என்ன?
ஏக்கா, நீ நல்லது நினைக்கிற, அதெல்லாம் யாருக்கும் நல்லது நினைக்காது.
அது ஏதோ நினைச்சிட்டு போட்டுமா, நமக்கு என்னம்மா?
எப்படியோ சின்ன பொண்ணு, உனக்கு இந்த வாழ்க்கை அமையாம அவங்க பிள்ளைக்கு மட்டும் இந்த வாழ்க்கை அமைஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். நம்ம ஒரு ஊரையே ஒரு ஆட்ட ஆட்டி ஊரையே தலைகீழா மாத்தி போட்டிருக்கோம். எப்படியோ உனக்கு இந்த வாழ்க்கை அமைஞ்சதுனால கொஞ்சம் அடங்கி இருக்கு, இல்லைன்னா அவ்வளவுதான் பாத்துக்க. எப்படியோ அதெல்லாம் உன் பக்கத்துல இல்லை, இல்லைன்னா உனக்கு இதையே செஞ்சு வச்சு பிரிச்சிருக்கும்.
ஏய், ஏன் அப்படி சொல்ற? பாவம்.
அதுவா பாவம்? அதுக்கு பாவம்னு சொன்னா நமக்கு தாக்கா பாவம் பிடிக்கும்.
அதுவும் சரிதான்.
அதுவும் சரிதானா? அதுதாக்கா சரி, அதுதான் சரி. அது கண்ணு பட்டாலே எது விருத்திக்காகாது.
சின்ன பொண்ணு
வாங்கத்த.
எல்லாம் பேசிட்டு இருந்தீங்களா? ஆ ஆமாங்க. சரி, எல்லாத்துக்கும் பால் கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க. என்ன மானம் கீழே படுத்திருக்கா அப்படி? ஏன் மேலே படுக்கல வேண்டிதானே?
இல்ல அத்தை, நாங்கெல்லாம் மேல உட்காந்துருந்தோமா, அதான் கீழே படுத்துட்டோம்.
என்ன இந்த வீட்டில் ரூமா இல்லை? ஆளாளுக்கு ஒரு ரூமில் படுக்கலாம், எல்லாமே தானே இருக்குது. இப்படியே கீழே படுத்துக்கிட்டு எழுப்பி விடுங்க, அங்கே உள்ள விரிச்சு விட்றேன், படுப்பீங்க. ஆ அந்த எழுப்பி விட்றேங்க சம்மந்தி. சரி இந்தாங்க, பால் கொண்டு வந்திருக்கேன், எல்லாரும் குடிங்க. உங்களுக்கு அங்கே அந்த பக்கத்தில் ரூம் இருக்குது, அந்த ரூமில் எல்லாம் பெட்டு போட்டு விரிச்சு விடுறேன், அங்கே படுத்துக்கங்க. ஆ சரிங்க சம்மந்தி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் ராஜகுமாரி என்கின்ற சுஜாதா, இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது பிரியங்கா, சந்தியா சென்னை, லாவண்யா பெனடிக் இவங்க தன்னுடைய 40வது பிறந்தநாளை கொண்டாடுறாங்க. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ஜெஹோனா மல்வின். தீனா இவங்க நாளைக்கு தன்னுடைய பிறந்தநாள் கொண்டாடவிருக்காங்க. மற்றும் நேற்று திருமண நாள் கொண்டாடினோர் ஷாகுல் ஹமிது, ஹாபியா பர்வீன். மற்றும் இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் விமல் காயத்ரி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.